ஆகாஷ் திருநெல்வேலி அருகே இருக்கிற ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவன். நன்றாக படித்து சென்னையில் ஒரு பெரிய பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தான். விடுமுறைக்கு ஊருக்கு வரும்போதெல்லாம் தன் கிராமத்து குழந்தைகளுடன் அவன் நேரம் செலவிடுவான். அப்போதுதான் அவன் ஒரு கசப்பான உண்மையை உணர்ந்தான். பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு கூட அடிப்படை கணிதத்திலும் அறிவியலிலும் எவ்வளவு சிரமங்கள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டான். அப்போதுதான் அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த குழந்தைகளுக்கு அவர்கள் மொழியிலேயே எளிமையாக விளையாட்டாக பாடங்களை சொல்லிக் கொடுக்க ஒரு செயலி, அதாவது ஆப் உருவாக்கினால் என்ன என்ற கேள்விதான் அது. பாடங்களை அனிமேஷன் வீடியோக்களாக மாற்றத் தொடங்கினான். ஒவ்வொரு பாடத்தின் முடிவிலும் சிறிய வினாடி வினா போட்டிகளை சேர்த்தான். எல்லாமே தமிழில்தான். மூன்று மாத கடின உழைப்புக்கு பிறகு தன் ஆப்பின் முதல் வெர்ஷனை வெளியிட்டான். முதலில் தன் கிராமத்தைச் சேர்ந்த பத்து மாணவர்களுக்கு அதை பயன்படுத்த கொடுத்தான். மெல்ல மெல்ல அவர்களுக்கு அதில் ஆர்வம் ஏற்பட்டது. கணக்கு பாடத்தை ஒரு விளையாட்டை போல படித்தார்கள். அனிமேஷனில் அறிவியல் சோதனைகளை பார்த்தபோது அவர்கள் கண்களில் தெரிந்த ஆச்சரியம் ஆகாஷின் பல மாத வலியை மறக்கச் செய்தது.